மகா சிவராத்திரியை முன்னிட்டு நடைபெறும் ஆதியோகி ரத யாத்திரை kovai ஈஷா யோகா மையத்தில் நேற்று கோலாகலமாக தொடங்கியது. பேரூர் ஆதீனம் தவத்திரு சாந்தலிங்க மருதாச்சல அடிகளார் இந்த யாத்திரையை தொடங்கி வைத்தார். kovai ஈஷா யோகா மையத்தில் மகா சிவராத்திரி விழா ஆண்டுதோறும் மிக பிரம்மாண்டமாக நடைபெற்று வருகிறது. இதனையொட்டி தென் கைலாய பக்தி பேரவை சார்பில் மகா சிவராத்திரி விழாவிற்கு பக்தர்களுக்கு அழைப்பு விடுக்கும் விதமாக ஆண்டுதோறும் ஆதியோகி ரத யாத்திரை நடத்தப்பட்டு வருகிறது. அந்த வகையில் இந்த ஆண்டிற்கான யாத்திரை கோவையில் நேற்று தொடங்கியது. ரத யாத்திரையை தொடங்கி வைத்த பின்னர் பேரூர் ஆதீனம் பேசுகையில், இறைவனை வழிபடுவதில் இரண்டு வகை உண்டு. ஒன்று, நாம் இறைவனை தேடிச் சென்று வணங்குவது. மற்றொன்று, இறைவன் நமக்காக வீதிகள் தோறும் வந்து அருள் பாலிப்பது. அந்த வகையில் இந்த ஆதியோகி ரத யாத்திரை அடியார்களுக்கு அருள் புரியும் தன்மையோடு தமிழகமெங்கும் வலம் வர இருக்கிறது. சிவபெருமானுக்கு உரிய மகா சிவராத்திரியின் முக்கியத்துவம் குறித்து விழிப்புணர்வு ஏற்படுத்தும் விதமாக இந்த ரத யாத்திரை அமைய உள்ளது. சிவகண வாத்தியம், திருமுறை பன்னிசை, போற்றி வழிபாடு உள்ளிட்டவைகளோடு வலம் வர இருக்கிற ரத யாத்திரையை அடியார்கள் பயன்படுத்தி சிவனருள் பெற வேண்டும் என கூறினார். முன்னதாக இந்த நிகழ்ச்சியின் துவக்கத்தில் ஈஷா சம்ஸ்கிருதி மாணவர்கள் தேவாரம் பாடினர். இந்நிகழ்ச்சியில் இசைக்கப்பட்ட கைலாய வாத்தியமும் ஆதியோகி திருமேனியுடன் கூடிய நான்கு ரதங்கள் தமிழகம் முழுவதும் வலம் வரவுள்ளன. இந்த ரதங்கள் தமிழகம் முழுவதும் சுமார் இருபதாயிரம் கிலோமீட்டர் தூரம் வரை பயணிக்க உள்ளது. ஒவ்வொரு மாவட்டத்திலும் உள்ள பக்தர்கள், பொதுமக்கள் ஆதியோகிக்கு பூ, பழம் மற்றும் ஆரத்தி உள்ளிட்டவற்றை அர்ப்பணித்து சிறப்பாக வரவேற்பு அளிக்க உள்ளனர். ஒவ்வொரு ரதமும் ஒவ்வொரு திசையில் பயணித்து தமிழகத்தின் அனைத்து மாவட்டங்களிலும் வலம் வந்த பின்னர் மகா சிவராத்திரி நாளன்று kovai ஈஷா யோகா மையத்தை வந்தடைய உள்ளது. ஆதியோகியை நேரில் தரிசிக்க முடியாத பக்தர்களுக்கு தங்கள் ஊர்களிலேயே தரிசிப்பதற்கான வாய்ப்பாக இந்த ரத யாத்திரை அமைய உள்ளது.